வலீமா சுன்னத்தான விருந்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்துகளை பற்றி சொல்ல அந்த வரிசையிலே வலீமா விருந்து மிகச்சிறந்தது என்பதாக சொல்லுகின்றார்கள். 7-8 வகையான விருந்துகள் சொல்லப்படுகின்றன. அத்தனை விருந்து ஷரீஅத்துல அத்தனை விருந்துகளிலும் மிகச்சிறந்தது வலீமா. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவரேனும் ஒருவர் வலீமாவுக்கு அழைக்கப்பட்டு அவர் அதை மறுத்தால் உண்மையான வலீமாவாக இருக்க வேண்டும், சுன்னத்தான முறைப்படிக்கு இருக்க வேண்டும், ஹலாலான முறையில் அந்த விருந்து நடைபெறக்கூடியதாக இருக்க வேண்டும். அவர் மறுத்தால் அசல்லாஹ ரசூலுஹு, அவர் அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு மாறு செய்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. வலீமா விருந்து கூப்பிட்டு மாட்டேன்னு சொல்லி நான் வர முடியாது வலீமாவுக்கு அப்படின்னு சொன்னார்னா அவர் அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு மாறு செய்து விட்டார். ஆனா எப்படி இருக்கணும்? அது வலீமாவாக இருக்க வேண்டும். எப்படி வலீமா செய்யப்பட வேண்டும் அப்படி இருக்க வேண்டும். இவர் ஹராமான முறையில காசை வாங்கி வலீமா போட்டார், அந்த வலீமாவை போகவே கூடாது. சட்டம் என்ன தெரியுமா? ஒரு நிக்காகுக்கு போறோம், கூப்பிட்டாருன்னு போறோம். போன விட நாங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா வீடியோ எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க, எல்லா விதமான ஹராமான காரியங்களும் நடந்துகிட்டு இருக்கு. பாட்டு கச்சேரி நடக்குது சில இடங்கள்ல. சில இடங்கள்ல பாட்டு கச்சேரி தாராளமா நடத்துறாங்க. கிராமங்கள்ல போய் பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல பாட்டு கச்சேரி அது பாட்டு நடக்குது. அது பாட்டு கச்சேரி சில நேரங்கள்ல ஹனீஃபாவை கூட்டு பாட்டு கச்சேரி வைக்கிறது உண்டு, சினிமாக்கார பாடல்களை கூட்டு பாட்டு கச்சேரி வைக்கிறதும் உண்டு. எந்த பாட்டு கச்சேரியா இருந்தாலும் எல்லாமே ஹராம். இசையுடன் கூடிய பாடல்கள் அனைத்தும் ஹராம். என்ற சூரா லுக்மானுடைய ஆயத்தினுடைய அந்த விளக்கத்திற்கு விளக்கம் எழுதும் பொழுது முஃபஸ்ஸிர்கள் குறிப்பிடக்கூடிய கருத்து ஏராளம் இருக்கின்றது, ஏராளம் இருக்கின்றது. இசைகள் அனைத்தும் ஹராம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாசனி அல்லாஹ் ரஹ்மத்தல் லில் ஆலமீன், என்னை அல்லாஹ் தஆலா ரஹ்மத்துல் லில் ஆலமீனாக அனுப்பி இருக்கின்றான். முதல்ல இந்த செய்தியை சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க பாருங்க, பாசனி அல்லாஹ் ரஹ்மத்தல் லில் ஆலமீன், என்னை ரஹ்மத்துல் லில் ஆலமீனாக அல்லாஹ் தஆலா அனுப்பி இருக்கின்றான் அப்படின்னு சொன்னா, நான் எந்த செய்தியை சொல்லுகின்றேனோ அதையெல்லாம் எடுத்துக்கொண்டால் என்னுடைய அந்த ரஹமத்துக்கு, என்னை அல்லாஹ் தஆலா ரஹமத்தாக அனுப்பியதற்கு உரியவர்களாக நீங்களும் ஆகி விடுவீர்கள் அப்படின்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரஹமத்தான நிலைக்கு உள்ளானவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். என்னுடைய ரஹமத்துடைய அந்த பிரதிபலிப்பு, அதனுடைய தன்மை, அதனுடைய ஒளிமயமான நிலை உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமரனி அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல பி மஹ்கில் மஆசிஃபி வல் மஸாமீரி, இசை கருவிகளை அழித்தொழிக்க வேண்டும் என்பது என்று என்னுடைய ரப் எனக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான். இசை கருவிகளை எல்லாம் அழித்து விட வேண்டும் என்று என்னுடைய ரப் எனக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான் என்பதாக சொல்லுகின்றார். ஒரு வாசகத்தை சொல்லி பாசனை அல்லாஹ் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்பதாக சொல்லி அடுத்து இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது இந்த விஷயம் உங்களுடைய அந்த நான் ரஹமத்தாக இருப்பதை தடை செய்கின்றது என்பதாக பொருளாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த வீட்டிலே நாயும் உருவப்படமும் இருக்கின்றோ அந்த வீட்டுக்குள்ளே ரஹமத்துடைய மலக்குகள் வரமாட்டார்கள். லா யத்ஹுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன் வலா தஸாவீர், நாயும் உருவப்படம் எடுக்கக்கூடிய வீட்டுக்குள்ள மலக்குகள் வரமாட்டார்கள் அப்படின்னு சொன்னா ரஹமத்துடைய மலக்குகள் வரமாட்டார்கள். ரஹமத்துடைய மலக்குகள் வரமாட்டார்கள் சொன்னா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இவருடைய வீட்டுக்குள்ள ரஹமத்தே வராது. அப்ப மலக்குகள் இருக்க மாட்டாங்கிற அர்த்தம் அல்ல. மலக்குகள் எல்லாம் இருப்பாங்க, வேற வேற மலக்குகள் எல்லாம் இருப்பாங்க. மலக்குல் மௌத் இருப்பார், வருவாரு. அல்லது கிராமன் காத்திபின் இந்த எழுதுறாங்களே அவங்க இருப்பாங்க. மற்ற மலக்குகள் பாதுகாப்புக்காக வேண்டிய மலக்குகள் எல்லாம் இருப்பாங்க, அவங்க எல்லாம் இருப்பாங்க. ஆனா ரஹமத்திற்காக வேண்டிய, ரஹமத் வழங்குவதற்காக சில மலக்குகளை அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்திருக்கின்ற அந்த ரஹமத் இருக்க அந்த மலக்கு இருக்க மாட்டார், அவர் போயிடுவார். அப்ப நம்ம வீட்டுல ஒரு படம் மாட்டி வச்சிருக்கோம், ஒரு போட்டோ மாட்டி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நிரந்தரமாக ரஹமத்து உடைய மலக்குகள் அங்க இருக்கிறதே இல்லைன்னு அர்த்தம். தேவையா இது? ரஹமத்து மலக்கு. இப்ப நீங்க நினைக்கலாம் ரஹமத்துடைய மலக்குகளே இல்லைன்னு சொன்னா எங்க வீட்டுலதான் எல்லா வகையான வசதிகளும் இருக்கு, டிவி இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, பாருங்க பெரிய பங்களா இருக்கு, கார்பெட் போட்டிருக்கிறோம், ரெட் கார்பெட் போட்டு அழகான மேஜர் ஆக்காளி அது இது எல்லாம் போட்டு சகல வசதிகளோடு நாங்க இருந்துகிட்டு இருக்கோம், ரஹமத்துடைய மலக்கு வரமாட்டாங்க அப்படின்னு. அப்ப அவர் என்ன நினைச்சிருக்காருன்னு கேட்டா, இந்த கார்பெட் போட்டிருக்குது, டேபிள் போட்டிருக்குது, அது போட்டிருக்கு, இது போட்டிருக்குது, அலங்காரம் செஞ்சிருக்கு, டெக்கரேஷன் செஞ்சிருக்கு, இதுதான் ரஹமத்து நினைச்சிட்டு இருக்காரு. அதுவல்ல ரஹமத்து. அல்லாஹ் தஆலாவுடைய அருள் இவருக்கு கிடைப்பது, இவருக்கு கிடைக்கிறது. இது இவரை விட்டு வெளியே இருக்கக்கூடிய சில பொருள்கள். அந்த பொருள்களுக்கு பேர் ரஹமத் என்று சொல்லப்பட மாட்டார். அந்த பொருள்களையும் ரஹமத்தாக ஆக்கிக் கொள்ளலாம் இவர் அசல் ரஹமத்தை பெறக்கூடிய தன்மை உடையவராக இருந்து விட்டால் என்பதாக பொருள். இப்ப இங்க நம்ம நிக்காஹ்ல என்னென்ன நடக்குது, எத்தனை அனாச்சாரங்கள் நடக்குது, இதே மாதிரி ஏராளமான விஷயங்கள் ஒன்றல்ல இருந்தால் நேரம் சொல்வதற்கு நேரம் இல்லை. இப்ப என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, இதுல ஒரு விஷயத்தை நம்ம நன்றாக கவனிக்க வேண்டும். இப்ப இந்த ஹராமான விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது மஜ்லிஸ்ல, நிக்காஹுடைய மஜ்லிஸ்கள்ல. நிக்காஹ் ஓத குத்பா ஓத போறவங்க, நிக்காஹ் ஓத போறவங்க யார் போறாங்க? எல்லாம் அஜித்மார்கள் தான் போறாங்க. நானும் போறேன், சில நேரம் சில இடங்களுக்கு போக வேண்டியது இருக்குது, அப்படியே போயிடுறோம். ஆனா போலாமா? கண்டிப்பா போகக்கூடாது, கண்டிப்பா போகக்கூடாது. சரி, இப்ப அந்த முதல்ல சொன்ன இத்தனை ஐட்டங்கள் ஹராம்லாம் இருக்கு, நிறைய விஷயங்களை இப்ப சொன்ன ஒரு 5-6 விஷயம் சொன்ன ஹராமான, இந்த ஹராமான விஷயங்கள் எல்லாம் செய்துட்டு அவர் நிக்காஹ் நடத்துறார். அப்ப நிக்காஹ்ல சாப்பாடு போடுறாங்க. ஒரு ஆலிம் ஷா போய் நிக்காஹ் ஓதுறாரு, அங்க குத்பா ஓதுறாரு, BAYAN செய்யறாரு, ஏதோ ஒண்ணு செய்யறாரு, ஈஜாப் கபூல் சொல்லி கொடுக்குறாரு. பிறகு அங்க அருமையான பிரியாணி சாப்பிட்டுட்டு வர்றாரு. அந்த சாப்பிடுறது ஹராம் அல்ல? நான் போறதில்லை, பெரும்பாலும் போறதில்லை, எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க வராட்டி என்ன ஆச்சு? எத்தனை அஜத்மார்கள் இருக்கிறாங்க, கூப்பிட்டா வர்றாங்க. அப்படி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, அவரு அங்க போய் அந்த மாதிரி ஹராமான விஷயங்கள்லாம் இருக்கு, நான் போய் அந்த இடத்துல போய் சாப்பிட்டு வந்து இங்க அல்லாஹ் அக்பர் தொழுக வைக்கிறேன், என் பின்னால் நின்று தொழுகிறாங்க, ஏன் தொழுகை என்ன ஆகும்? தொழுகை சரியா வருமா? தொழுகையில பக்தி இருக்குமா? குஷு குலு இருக்குமா? தொழக்கூடியவர்களுக்கு இது இருக்குமா? இமாமுக்கு இருந்தா தான் பின்னால் இருக்கிறவங்களுக்கு வரும். பின்னால் இருக்கிறவங்க சரியா இருந்தா தான் இமாமும் சரியா இருப்பார். ரெண்டு வேணும். இமாமுக்கு தப்பு ஏற்படுறதுக்கு பின்னால் இருக்கிறவங்க காரணம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
ஒருத்தர் சரியாக ஒலி செய்யாமல் பின்னால் வந்து நின்று கொண்டால் அதனுடைய விளைவு, அதனுடைய தாக்கம் இமாமை தாக்கும். இமாமுக்கு தடுமாறி போயிடும், இமாமுக்கு தவறு ஏற்பட்டு போயிடும், இமாமுடைய உள்ளத்திலே குஷு குது ஏற்படாது. பின்னால் இருக்கக்கூடிய முக்குத்ததிகளிலே ஒருவர் சரியாக ஒலி செய்யாமல் நின்று இருந்ததின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சூரத்து ரூம் ஓதினார்கள் ஒரு நாள் சுபுஹ் தொழுகையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திக்கிடுச்சு, தடுமாறிடுச்சு. அந்த மாதிரி முதல்ல தடுமாறினது இல்லை, இது வரைக்கும் இப்ப தடுமாறிடுச்சு. தடுமாறின உடனே தொழுது முடித்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மா பாலு அக்வாம், அதாவது உங்களிலே சிலருக்கு என்ன நிலை ஏற்பட்டது, என்ன வந்தது, என்ன கேடு வந்தது? சரியாக ஒலி செய்யாமல் நம்முடன் வந்து அவர் கலந்து கொண்டார், அவரின் காரணமாக எனக்கு தடுமாற்றம் ஏற்பட்டதுன்னு சொன்னாங்க. முக்ததியா இருக்கக்கூடிய ஒருவர் சரியாக ஒலி செய்யாததின் காரணமாக இமாமா இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டது என்று சொன்னால் நம்முடைய நிலையெல்லாம் என்ன? ஹராமாக அங்க போய் சாப்பிட்டுட்டு வந்து அவர் ஹராமான சாப்பாடு கொடுக்கிறார், நல்லா தெரியுது. வீடியோ போட்டோ எடுக்கக்கூடிய இடம் ஹராம், அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆதாரங்கள் நிறைய இருக்கு, சொல்றதுக்குள்ள நேரம் இல்லை, அதெல்லாம் தெளிவா சொல்லணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். எந்த வகையில எந்த ஆலிம்சா சொன்னாலும் சரி, எத்தனை அஜத்மார் சொன்னாலும், எத்தனை பத்துவாக்கள் வந்தாலும் சரி, எல்லாம் ஹராம் தான். என்ன அஜத்து? எல்லா அஜத்திற்கும் அங்க பெரிய பெரிய முஃப்திகள்லாம் வர்றாங்க, பெரிய பெரிய அஜத்மார்கள் வர்றாங்க. எத்தனை அஜத்மார்கள் வந்தாலும் சரி ஹராம் ஹராம். ஹராமான ஒரு இடம், ஹராமான விஷயம் நடக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு போவது ஹராம். அந்த மாதிரி ஹராமான இடத்துக்கு போய் காசு வாங்குறது ஹராம், அதை வந்து சாப்பிடுறது ஹராம். நான் இமாமா இருந்தா என்ன பிரயோஜனம், என்ன பலன் ஏற்பட போகுது? அதனால இமாம்கள்லாம் கவனிக்கணும். அதெல்லாம் என்ன வேலையை விட்டு நீக்கி போயிட்டு போறாங்க, அவங்கள ரிஸ்க் தர்றாங்க உங்களுக்கு. ரிஸ்க் அல்லாஹ் தர்றான். இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவ்வத்தில் மதீன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க தான் படிக்கிறீங்க, நீங்க தான் சொல்றீங்க. இன்னல்லாஹ் ஹுவர் ரஸ்ஸாக். இங்க பாரு, இன்னல்லாஹ இன்ன நிச்சயமாக அல்லாஹ் தான், ஹுவ அவன்தான், அர் ரஸ்ஸாக் உணவளிக்கிறவன். பாருங்க எத்தனை தைக்கீது, எத்தனை உறுதிப்படுத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். நிச்சயமாக அவனேதான் அல்லாஹ் தான் உணவளிக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நிக்கல. இன்னல்லாஹ் ஹுவர் ரஸாக், அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? துல் குவ்வத்தில் மத்தீன், மிகப்பெரிய சக்தி படைத்தவன். துல் குவ்வா சக்தி படைத்தவன், அல் மத்தீன் உறுதியான சக்தி படைத்தவன். ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டாரு இன்னொரு இடத்துக்கு போ, இன்னொரு இடத்துக்கு போனா அல்லாஹ் தஆலா இதோட கூடுதலாக தருவான். நம்பிக்கை தான் காரணம், நம்பிக்கை தான் அசல். ஆக இதை நீங்கள் கவனம் வைக்க வேண்டும். நிர்வாகிகளும் அதனை கவனத்தில் வைக்க வேண்டும். நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவருக்கும் இன்னமா யாமுரு மசாஜித் அல்லாஹி மன் ஆமன பில்லாஹி என்ற ஆயத்தினுடைய தொடரில் நான் இங்க ஜுமாலே சொல்லியிருக்கிறேன். யாமுரு அப்படிங்கிறது இமாரா என்ற வார்த்தையினுடைய வேர் சொல்லிலிருந்து, இமாரா என்ற சொல்லில் இருந்து வந்தது. அதற்கு பல அர்த்தங்கள் உண்டு. வெறுமனே ஒரு பள்ளிவாசலுக்கு நிர்வாகியாக, தலைவராக, செயலாளராக, பொருளாளராக, உறுப்பினர்களாக இருப்பது என்பது மட்டும் அர்த்தம் அல்ல. பள்ளிவாசலுக்கு வெள்ளை அடிக்கிறது, அது டெக்கரேஷன் பண்றது, பாத்துக்கிறது, சம்பளம் கொடுக்கிறது, அதுக்கு மட்டும் அதை மட்டும் அர்த்தம் அல்ல. இருக்கக்கூடிய இமாம் சரியாக இருக்கின்றாரா, ஹராம் ஹலால் பேணி இருக்கின்றாரா, இருக்கக்கூடிய மஸ்ஜித் ஹராம் ஹலால் பேணுகின்றவராக இருக்கின்றாரா என்பது பார்ப்பதும் இமாராவுடைய அர்த்தத்திலே உள்ளே உள்ளது. நீங்க எடுத்து பாருங்க, மாரிஃபுல் குர்ஆன் இருக்கு, எடுத்து பாருங்க. அதற்குள்ள இமாரா என்பதற்குள்ளே உள்ளது ஒரு நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் இவரையும் கவனிக்க வேண்டும். இமாம் சரியாக தொழ வைக்கின்றாரா, அவர் பக்தி உள்ளவரா, தக்வா உள்ளவராக இருக்கின்றாரா என்பதையும் பார்க்க வேண்டும். அதாவது மேலோட்டமாக, வெளிப்படையாக உள்ள உள்ளது தெரியாது, மேலோட்டமாக ஹராம் ஹலால் பேணி வாழக்கூடியவராக இருக்கின்றாரா. அதனால்தான் ஃபகீஹ் அபுல் லைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு இமாமா இருக்கக்கூடியவருக்கு 10 நிபந்தனைகள் இருக்கின்றன, மோதினாரா இருக்கக்கூடியவருக்கு 10 நிபந்தனைகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. நான் முன்னாலே சொல்லியிருக்க, ஜும்மாலே சொல்லியிருக்கிறார். 10 நிபந்தனைகளுக்கு உட்பட்டவராக அவர் இருக்க வேண்டும் என்பதால். சரி, இப்ப இந்த மாதிரி உள்ள அனாச்சாரங்கள், அநியாயங்கள், ஹராமான காரியங்கள், இஸ்ராபான காரியங்கள் இவற்றுக்கெல்லாம் துணை போய் அதை